Welcome PTN cinema. June 13ஆம் தேதி திரையரங்கு வருகிற படைத்தலைவன் திரைப்படத்தோட டிக்கெட் எல்லாம் ஓப்பன் ஆயிருச்சு. சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் ஓப்பன் ஆயிருச்சு. ஜனதா தேட்ரு பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஷோ 11:30 ஷோ, 2:30 ஷோ, 6:30, 9:30 எல்லா டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபுல்லாக புக் ஆயிருச்சு. மிக அருமையாக முதல் நாள் ஷோவை பொறுத்த வரைக்குமே அந்த முதல் டே என்பது ஃபுல்லாக புக் ஆயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அடுத்து கோபாலகிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் ஏரியாவில் 11:30, 3, 6:30, 10 மணி ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் சீட்டெல்லாம் ஃபுல்லாகி ஃபுல் டிக்கெட்டும் ஃபுல்லாகிருச்சு. மிக அருமையாக படைத்தலைவன் டிக்கெட்டு ஆன்லைனில் புக் ஆகிட்டு இருக்குது. ரோஹிணி திரையரங்கு, கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 10 மணி ஷோ, 1 மணி, 4 மணி, 7, 11:30, 5, 6 ஷோலாம் ஓட்டுறாங்க படைத்தலைவன் திரைப்படத்தில். மாயாஜாலில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, அது மாதிரி 5:30, 10 மணிக்கு மேலே இந்த மாதிரி 5 ஷோ 6 ஷோலாம் சென்னையில். மற்றும் சிவசக்தி பார்த்தீங்கன்னா வியாசர்பாடியில் 11:30, 3, 6:30, 9:30 மணி ஷோலாம் ஓட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்மலையில் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரா தேட்ரு, விக்னேஸ்வரா தேட்டரில் 11:30, 6:30 இந்த மாதிரி எல்லா திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ticket எல்லாம் புக் ஆகிட்டு இருக்குது. படைத்தலைவன் டிக்கெட் ஆன்லைனில் சென்னையை சுற்றி விட்ட இடங்கள் ஃபுல்லாக டிக்கெட் எல்லாம் ஆன்லைனில் புக் ஆகிட்டு இருக்குது. நீங்களும் புக் பண்ணிடுங்க. சென்னையில் இருக்கிற எல்லாருமே புக் பண்ணிடுங்க. மற்றபடி கோயம்புத்தூர், மதுரை போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் எல்லாம் ஓப்பன் ஆகும். நமக்கு கரெக்டான அப்டேட் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவனாக வரும். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆன்லைனில் ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. சென்னை ஜனதா, கோபாலகிருஷ்ணா மற்றும் ரோகிணி, மாயாஜாலு, சிவசக்தி, பூந்தமல்லியில் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரா திரையரங்கு, இது மாதிரி மற்றும் திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் இனிமேல் தான் ஓப்பன் ஆகும். நாளைக்கு, நாளை மறுநாள் ரெண்டு இடங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் டிக்கெட் ஷோ வந்து ஆன்லைனில் புக் ஆகும். நீங்களும் புக் பண்ணிடுங்க. திரையரங்கு பார்த்தீங்கன்னா பல திரையரங்குகளில் இப்போ ஓப்பன் ஆகிருக்கு. சென்னையை சுற்றியுள்ள எல்லா திரையரங்குகளையும் ஆன்லைனில் எல்லாமே ஓப்பன் ஆயிருச்சு. படைத்தலைவன் திரைப்படம் ஜூன் 13ஆம் தேதி திரையரங்கு வருகிறது. ஆன்லைன் டிக்கெட் ஷோ எல்லாருமே ஃபுல்லாக புக் பண்ணிடுங்க. திரையரங்கு போய் கண்டு மகிழுங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆன்லைனில் புக் ஆயிருச்சு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும் என்று நம்ம எதிர்பார்த்து எந்தெந்த ஊரில் எந்தெந்த திரையரங்குலாம் ஆன்லைனில் ஓப்பன் ஆகுதோ அன்னன்னைக்கு உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோவும் புக் ஆயிரும். சென்னையை சுற்றி உள்ள திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷோ புக் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு ஷோ, செகண்ட் ஷோன்னு எல்லா ஷோவும் புக் ஆயிருச்சு. படைத்தலைவன் திரைப்படம் ஆன்லைனில் புக் ஆயிருச்சு. சென்னை, அடுத்து கோயம்புத்தூரில் ஆன்லைனில் ஓப்பன் ஆகும்.